ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு1.25. கொஷின் பாருங்கள். ஒரு மகிழுந்து 0.21 மணி நேரத்தில் 16.8 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது எனில் ஒரு மணி நேரத்தில் அது கடக்கும் தூரம் எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து இதை இதால் வகுத்திடணும். அப்போ வகுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க? ஒரு மணி நேரத்தில் மகிழுந்து கடந்த தொலைவு 16.8 வகுத்தல் 0.21. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்குதுங்களா? அப்போது வகுத்தல் இருக்குன்னா இது பாருங்கள், ஒரு தசமம் இருக்குது, இதில் ரெண்டு தசமம். அப்போ இது 10ஆல் வகுத்திங்கன்னா இது நம்பர் ஆகிடும், இது 100ஆல் வகுத்திங்கன்னா இது நம்பர் ஆகிடும். அப்போ பாருங்கள், 168/10 வகுத்தல் இது 21/100. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறதுனா இந்த சைடு போச்சுன்னா பெருக்கல்ல மாதிரி தலைக்கீழாக மாறிடுமா? அப்போது 168/10 பெருக்கல் 100/21ன்னு வரும். அப்போ பாருங்கள், ஓர் பத்து பைத்து பைத் பைத் நூறுன்னு வரும். அப்போ ஓர் 21 21 8 21 168. அப்போ இது 8 பெருக்கல் 10ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? 80. இது கிலோமீட்டரில் இது இருக்குதுங்களா? அப்போது 80 கிலோமீட்டருன்னு வரும் ஆன்சர். அப்போது ஆகவே ஒரு மணி நேரத்தில் மகிழுந்து கடந்த தொலைவு is equal to 80 kilometre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.